ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் மல்லி பற்றி தான் பார்க்க போகிறோம். இலைங்களும் அந்த மொட்டுக்களும் பார்க்கும்போதே அவ்வளோ அழகாக இருக்கு இல்லையா? என்னுடைய கார்டனில் ஒரு 15 வகையான மல்லி இருக்குது. தொடர்ச்சியாக பார்க்குறவங்களுக்கு தெரியும், தெரியாதவங்களுக்கு வேணும் அப்படின்னா நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், பாருங்கள். இந்த மல்லி எல்லாமே இலைங்கள் திடீர்னு நல்லா இருந்தப்போ பூ வைக்காமல் நின்று போகுது. அதுக்கப்புறம் இலைங்கள் வந்து நல்லா ஆரோக்கியமாக இல்லை. இப்போ பார்க்குற அளவுக்கு இதுக்கு முன்னாடி எப்படி இருந்த அந்த கிளிப்பிங்கை நான் ஆட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். செழிப்பாகவே இல்லை, ஒரே பூச்சி தாக்குதல், எதிர்பார்த்த அளவுக்கு வளர்ச்சியும் இல்லை, பூக்களும் இல்லை, அந்த அளவுக்கு இருந்தது. அப்போ நான் ஒரு 21 நாளுக்கு கரெக்டாக சொல்லணும்னா போகிக்கு முன்னால் நான் ஃபுல்லாகவே ப்ரூனிங் பண்ணி விட்டுட்டேன். அதுக்கு முன்னாடி வரைக்கும் இலைங்கள் எல்லாமே தொடர்ச்சியாக கொட்டி போயிட்டே இருந்தது. கீழே கூட இப்போ நான் காட்டுறேன் பாருங்களேன், எல்லாமே கொட்டி போய் இலைங்கள் ஆரோக்கியமாக இல்லாமல் பூக்களும் வைக்காமல் அப்படியே ஸ்டாப் ஆயிருந்தது. கொஞ்சம் சில மல்லிங்களில் மட்டும் பூத்திருந்ததால எல்லாமே சேர்த்து ப்ரூனிங் பண்ணணும் அப்படின்றதுக்காக வெயிட் பண்ணி அந்த டைமில் நான் ப்ரூனிங் பண்ணி விட்டு மொத்தமே மொட்டை அடிச்சிட்டேன். எடுத்ததையும் நான் உங்களுக்கு அந்த வீடியோவில் பகிர்ந்திருந்தேன். கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் 3 வாரத்தில் இருக்கக்கூடிய வளர்ச்சி தான் பார்க்குறீங்க. நான் கட் பண்ணதுக்கு அப்புறம் ஒரு 3 நாளைக்கு எந்த உரம் கொடுக்கல. நார்மலாக ஒரு நாள் விட்டு ஒரு நாள், 2 நாளைக்கு ஒரு முறை தாங்க தண்ணி விடுவேன். மல்லி செடிக்கு அந்த மண் பதத்தை கொஞ்சம் காய விட்டு தான் எப்பொழுதும் நான் செடிங்களுக்கு தண்ணி விடுறது. அதே வகையில் கொடுத்துட்டு வந்ததுக்கு அப்புறம் 3வது நாள் கொஞ்சமாக அந்த தொழு உரம் இருக்கு இல்லைங்களா, நாட்டு சர்க்கரை ரெண்டுத்தையுமே சேர்த்து 7 நாள் கிட்ட ஃபர்மெண்ட் பண்ணி வச்சுருந்தேன். அதை எடுத்துகிட்டு வந்து செடிங்களுக்கு கொடுத்துட்டு வந்தேன். அதையும் நான் உங்களுக்கு கீழே லிங்க்கு கொடுக்குறேன். செலவே கிடையாதுங்க, நாட்டு சர்க்கரை தான் நம்ம வாங்க போகிறோம். தொழு உரம் உங்களுக்கு நர்சரியில் கிடைச்சாலும் நீங்கள் வாங்கிக்கோங்க, இல்லை வீட்டுக்கிட்ட சாணம் கிடைச்சாலும் நீங்கள் அதை எடுத்து மக்க வச்சு ரெடி பண்ணிக்கலாம். இந்த வகையில் ரெண்டுத்தையும் சேர்த்து கொடுத்துட்டு வந்தேன். அதுக்கு அடுத்ததான் ஒரு 15 நாளைக்கு இடைவெளிக்கு அப்புறம் நான் இந்த வாரத்தில் கொடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா அரப்பு மோர் கரைசல் தான் கொடுத்துருந்தேன். அதையும் இந்த வீடியோவில் காட்டுறேன். அரப்பு மோர் கரைசல்ன்றது அரப்பு இலை இருக்கு இல்லைங்களா, அதை எடுத்து நல்லா பேஸ்ட்டாக கூட அரைச்சிக்கலாம், இல்லை பவுடர் கரைச்சா அதையும் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அது கூட வந்து கண்டிப்பாக நல்லா புளிச்ச மோர் சேர்க்கணும். கெட்டியாக இருக்கக்கூடிய மோரை நல்லா தண்ணி விட்டு அடித்து எடுத்துக்கோங்க. இந்த பவுடரை சேர்த்துட்டு உங்ககிட்ட அந்த டைமில் பழத்தோல்கள் ஏதாவது இருக்குது அப்படின்னா, இல்லை நல்லா கழிஞ்ச வாழைப்பழம் சொல்லுவோம் இல்லையா, ஒரு 10 ரூபாய்க்கு கொடுத்தா கூட ஒரு 2-3 பழம் கொடுக்குறாங்க அப்படின்னா லாஸ்ட்டாக தூக்கி போடுறதுக்காக வச்சுருப்பாங்க பாருங்கள். நைட் டைமில் போனோம்னா அந்த பழக்கடைங்களில் கிடைக்கும். அந்த மாதிரி வாழைப்பழங்கள் மற்ற ஏதாவது ரொம்ப சிட்ரிக்ஸ் ஃப்ரூட்ஸ் இருக்கிறத அவாய்ட் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி பழங்களை கொண்டு வந்து அது கூட மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இதை மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு கண்டிப்பாக 7 நாள் ஸ்டோர் பண்ணணும். அப்படியே எடுத்து கொடுத்துடக்கூடாது. நீங்கள் எந்த அளவுக்கு ஸ்டோர் பண்ணி வைக்கிறீங்களோ நல்ல ஒரு நுண் ஊட்டச்சத்து அதில் அதிகமாகும். அதுக்கப்புறம் 1 லிட்டர் எடுக்கிறீங்கன்னா 10 லிட்டர் தண்ணியோட சேர்த்து டைல்யூட் பண்ணி கொடுத்துட்டு வரலாம். ஒருவேளை இந்த பழம் கிடைக்கல அப்படின்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். அரப்பு அந்த இலையும் சரி, நீங்கள் பேஸ்ட்டாக கிடைச்சாலும் இல்லை பவுடராக இருந்தாலும் மிக்ஸ் பண்ணிவிட்டு மோரோடு வச்சு நீங்கள் கொடுத்துட்டு வரலாம். இந்த மாதிரி கொடுத்துட்டு வந்ததில் எவ்வளோ நல்ல துளிர்கள் வந்து 21 நாளில் நான் எதிர்பார்த்த எல்லா செடிங்களில் மொட்டு வச்சிருக்கு பார்த்தீங்களா.
இதுதாங்க கரெக்டான பதத்தில் நம்ம செடியை மெயின்டைன் பண்ணுறோன்னு அர்த்தம். எல்லா செடிங்கள்லையும் ஒரே நேரத்தில் கட் பண்ணியிருந்தேன். நல்ல துளிர் வர ஆரம்பிச்சது. மொட்டுக்களும் இப்போது எல்லாத்துலேயும் ஒரே நேரத்தில் வைக்க ஆரம்பிச்சிருக்கு. என்னுடைய வீடியோஸ் மல்லி வெரைட்டியை பார்க்கும்போதே நிறைய பேர் கேட்பாங்க, உங்களுக்கு எப்படி இவ்வளோ பூ பூக்குது, நீங்கள் எந்த ஊரில் இருக்கீங்க அப்படின்னு கேட்பாங்க. நான் சென்னையில் தாங்க இருக்கேன். எல்லா விதமான செடிங்களுக்கும் நல்ல ஒரு கேர் கொடுக்கணும். மல்லிக்கு எக்கச்சக்கமான வெயில் படுற இடத்துல வைக்கணும். வெயிலே இல்லாத இடத்துல எடுத்துட்டு போய் வச்சா செடி வந்து வளர்ச்சியும் இருக்காது, பூவும் பூக்காது. அதையும் நான் இந்த வீடியோவில் பகிர்ந்திருக்கேன். அடுத்ததான் முக்கியமாக செய்ய வேண்டியது ஓவர் வாட்டரிங் பண்ணவே பண்ணாதீங்க. தொட்டியில் வச்சுருந்தாலும் சரி, க்ரோ பேக்கில் இருந்தாலும் அந்த தொட்டியோட சைஸுக்கு ஏற்ற பிளான்ஸை வைங்க. அதுக்கப்புறம் வளர்ந்ததுக்கு அப்புறம் தான் ரீபாட் பண்ணணும். அந்த பானையில் பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா, அது ராமர் பானை தான். நான் வச்சு 4 வருஷமாக இன்னும் ரீபாட் கூட எதுவும் பண்ணலை. அதே அந்த ஒரு பானைக்குள்ளேயே தான் இருக்குது. மண்ணை கூட கலர முடியாத ஸ்டேஜில் இருக்கும் இல்லையா, பானை இங்கே உடஞ்சிருமோன்னு சொல்லிட்டு நமக்குள்ள ஒரு பயம் இருக்கலாம். அதனால லைட்டாக மட்டும்தான் தண்ணி விடுறது. வெயில் நல்லா படுற இடத்துல இந்த ஒரு லைனே நான் மல்லிக்காக அந்த ஒதுக்கி வச்சிருக்கேன். இந்த லைன்ல இருக்கக்கூடிய எல்லாமே பார்த்தீங்கன்னா என்னுடைய 15 வகையான மல்லி, கிட்டத்தட்ட ஒரு 14 வச்சிருப்பேன். நித்திய மல்லி மட்டும் முன்னாடி சைடில் வச்சிருக்கேன். எல்லாமே தொட்டில தான் வச்சு மெயின்டைன் பண்ணிட்டு வரேன். உரங்கள் பார்த்தீங்கன்னா இயற்கை சார்ந்த உரங்கள், கடற்பாசி கொடுப்பேன், கடலை புண்ணாக்கு, இந்த மாதிரி சாணம் கரைச்ச தண்ணி, அமிர்த கரைசல், நான் பஞ்சகாவியா எது கிடைக்குதோ நீங்கள் கொடுத்துட்டு வந்தாலே உங்கள் செடிங்களில் நல்லா வளர்ச்சி பார்க்கலாம். ஒருவேளை வளர்ச்சி தடைப்பட்டு போயிருக்கு அப்படின்னா ப்ரூனிங் பண்ண போறீங்கன்னா இந்த சீசன் ரொம்ப பெஸ்ட்டு. மார்ச்சுக்கு அப்புறம் பண்ணாதீங்க, பிப்ரவரிக்குள்ளே நீங்கள் பண்ணிடலாம். ஓவர் வெயில் வரும்பொழுதும் சில நேரம் கருக ஆரம்பிக்கலாம். இந்த டிப்ஸை எல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு உங்கள் கார்டன்லேயே செஞ்சு பார்த்துட்டு எனக்கு உங்களுடைய ஃபீட்பேக்கை கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். இப்படி தாங்க இருக்கும் அரப்பு பவுடர். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நான் கீழே நம்பரும் கொடுக்குறேன், காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. அப்போ இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் பார்த்த மல்லி துளிர் வந்து மொட்டு வச்சதை பார்த்துருப்பீங்க. உங்கள் வீட்டில் பூக்கலை அப்படின்னா நான் சொன்ன இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிவிட்டு எனக்கு கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள், இல்லை மெயிலும் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you, bye bye, have a pleasant day.